இதுவே ஏற்புடையது.
ஆண்டவருடைய அடியாருக்கு இதுவே ஏற்புடையது.
ஏற்புடையது. உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட
தந்தை தாயை மதித்து நட
என்பதே வாக்குறுதியை உள்ளடக்கிய முதலாவது கட்டளை.
அப்போ முதலாவது கட்டளை, இரண்டாவது கட்டளை அதுதான். அப்போ பிள்ளைகள் பெற்றோர்களை கனம் செய்ய வேண்டும், மதிப்பு கொடுக்க வேண்டும், மரியாதையோடு நடக்கணும், அவங்க சொல்லுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அடுத்து,
இதனால் நீ நலம் பெறுவாய், மண்ணுலகில் நீடூழி வாழ்வாய்.
இதனால் நீ நலம் பெறுவாய், மண்ணுலகில் நீடூடி வாழ்வாய். தொடர்ந்து,
தந்தையரே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள்.
தந்தையர்களே, பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீங்க. நிறைய நேரத்தில் நம்ம கோவப்படுறோம். பெற்றோர், அம்மா அப்பா பிள்ளைகள் மேல ரொம்ப கோவப்பட்டு கடினமான வார்த்தைகளால் திட்டுகிறோம். வேற எங்கேயோ உள்ள பிரச்சனையை பிள்ளைகள் மேல திணிக்கிறோம். பிள்ளைகளை எப்படி திருத்தணும்னு சொல்லி அழகாக சொல்றாரு. அடுத்து வாசிங்க.
மாறாக அவர்களை ஆண்டவருக்கு ஏற்ற முறையில் கண்டித்து
ஆண்டவருக்கு ஏற்ற முறையில் கண்டித்து திருத்துங்கள். கண்டிக்கணும், கண்டிப்பு தேவை. ஆனால்